என் அன்பு குழந்தையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி சொன்னவுடன் நீ இந்த எண்ணை தொட்டு விட்டாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகிறது. இந்த எண்ணிற்கான மகிமை என்னவென்பதை அப்பன் உனக்கு தெளிவாக சொல்லிவிடப் போகிறேன். அப்பன் சொன்னதற்காக நீ நம்பிக்கையோடு இதை தொட்டாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கையை இந்த karuppan ஒருபோதும் வீணாக்கிவிட மாட்டேன். நீ நினைத்தது போலத்தான் இனி எல்லாமே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. இதுவரை உனக்கு இருந்த கஷ்ட காலங்கள் எல்லாம் முடிந்து உன் வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் ஆசைப்பட்டாயோ அதுவெல்லாம் நடக்கப் போகிறது. என் குழந்தையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிசயங்கள் எல்லாம் நடந்தே தீரும். என் பிள்ளை, உன்னாலேயே இவற்றையெல்லாம் நம்ப முடியாத அளவிற்கு சந்தோஷத்தில் நீ திக்குமுக்காடப் போகிறாய். அந்த அளவிற்கு மாற்றங்கள் நிகழத்தான் போகிறது. இத்தனை நாளும் நீ அடைந்த கஷ்டங்களுக்கெல்லாம் இப்படி ஒரே நாளில் தீர்வு கிடைத்து விட்டதே என்று நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில்தான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களோடு நல்லபடியாக நடக்கப் போகிறது. என் குழந்தையின் மனதிற்குள் என்னவெல்லாம் நினைத்து இந்த அப்பனிடத்தில் வேண்டுதலை வைக்கின்றாயோ அவற்றையெல்லாம் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு எண்ணைத்தான் நீ தொட்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. ஏனென்றால் நிச்சயமாக இன்றிலிருந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கின்றது என்று அர்த்தம். என் தங்கமே, அத்தனை எளிதாகவெல்லாம் இதை யார் கண்களிலும் பட்டு விடாது. இந்த எண்ணானது நீ திரும்புகின்ற இடங்களிலெல்லாம் உன் கண்களில் படுகிறது என்றால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சிறப்பாக உனக்கு நடக்கப் போகிறது என்று அர்த்தம். என் தங்கமே, ஒவ்வொரு எண்ணிற்கும் ஒவ்வொரு மகத்துவம் இருப்பது போல இந்த எண்ணை நீ அடிக்கடி நிச்சயமாக காண்கிறாய் என்றால் முதலில் நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஆன்மீக ரீதியாக, அதாவது தெய்வத்தின் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையில் நீ மேலும் மேலும் உயர்ந்து கொண்டிருக்கிறாய். தெய்வங்களின் மனதில் நீ மிகப்பெரிய நீங்காத இடத்தை பிடித்திருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். அவர்கள் மீது நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கையில் ஒரு சிறு துளி அளவு கூட நீ குறைந்திருக்க மாட்டாய். மேலும் உனக்கு அதில் நம்பிக்கை அதிகரித்து தெய்வத்திடமிருந்து உன்னை பிரிக்க முடியாத நிலைக்கு நீ நிச்சயமாக சென்றுவிடத்தான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, இதுவெல்லாம் உன்னுடைய தெய்வ நம்பிக்கைக்கும் உன்னுடைய நேர்மைக்கும் உண்மைக்கும் பலனாக கிடைக்கிறது என்பதை மறந்து விடாதே.
தெய்வத்திற்கும் உனக்கும் இருக்கின்ற பிணைப்பு அதிகமாக இருக்கும். அவர்களை விட்டால் எனக்கு யாரும் இல்லை என்று நீ நினைக்கின்ற மனநிலை நிச்சயமாக உனக்கு உருவாகும். எல்லா கஷ்டங்களிலும் அவர்கள் உனக்கு துணையாக நிற்பார்கள். உன் வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு நல்ல தெளிவினை கொடுத்து வாழ்க்கையில் நல்ல வெற்றிகளையும் அள்ளி கொடுப்பார்கள். நீ எந்த ஒரு காரியத்திலும் தெய்வத்தின் துணை இல்லாமல் செய்துவிட மாட்டாய். இப்படிப்பட்ட நிலைதான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்படும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, தெய்வங்கள் கொடுப்பதையெல்லாம் நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? என் பிள்ளையே, அதை போல உன் உடலில் எப்பொழுதும் உனக்கு ஆரோக்கியம் இருக்கும். இப்பொழுது மனதுக்குள் இருக்கின்ற கஷ்டங்களும் உடலில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் அதிகமாக இருப்பதால் என் பிள்ளை மனவேதனை அடைந்திருக்கிறாய் அல்லவா? அப்பன் சொன்ன இந்த எண்ணை நீ அடிக்கடி எங்கேயோ பார்க்கிறாய் என்றால் அப்பொழுது உன் உடலில் இருக்கின்ற நோய்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் தெய்வங்கள்தான் உனக்கு உணர்த்துகிறது என்பதையும் மறந்து விடாதே. தெய்வங்கள் எதையும் உனக்கு நேரடியாக வந்து உன் கைகளிலே கொடுத்து விடாது. இதை போன்ற வாக்குகளை எல்லாம் நீ கேட்கும் பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அப்படியும் நீ கேட்கவில்லை என்றால் உனக்கு தெய்வங்கள் இது போன்ற எண்களை அங்கங்கே காண்பித்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதை உணர்த்தி விடுகிறார்கள். என் செல்லமே, இதுபோலத்தான் இந்த எண்ணை பார்க்கும் பொழுது உன் உடலில் இருக்கின்ற நோய்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கப் போகிறது. இந்த எண்ணை காணும் பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் இருக்கின்ற ஆயிரம் கேள்விகளுக்கான பதில் உனக்கு தெளிவாக கிடைத்துவிடும். யாரையோ தேடித்தான் இதற்கான பதிலை பெற வேண்டும் என்று இதுவரை நீ நினைத்திருப்பாயானால் என் பிள்ளையே, இந்த எண் உனக்குள் மிகப்பெரிய தெளிவினை கொடுத்துவிடும். அதன் பிறகு அதற்கான முடிவுகளை எல்லாம் நீயே எடுக்கின்ற அளவிற்கு உயர்ந்து நிற்பாய் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, அதுபோலத்தான் உனக்கு கோபங்கள் அதிகமாக வருகிறது. என் குழந்தையே, உன்னுடைய கோபத்தை எண்ணி சில நேரங்களில் நீயே வருத்தப்படுகிறாய் அல்லவா? நீ கோபப்படுகின்ற நேரத்தில் இந்த எண்ணை நீ பார்ப்பாயானால் நிச்சயமாக உனக்குள் மிகப்பெரிய அமைதி பிறக்கும். அவை மனநிலையை தானாகவே சாந்தப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்வாய். இந்த எண்ணை நீ நிச்சயமாக உணர்ந்து பார்த்து விட்டாயானால் உன்னுடைய கோபத்தை எல்லாம் நீயாகவே அடக்க ஆரம்பித்து விடுவாய். உன்னுடைய எல்லா கோபமும் கோபங்களுக்கு காரணமான பிரச்சனைகளும் விரைவிலேயே உன்னை விட்டு விலகிவிடும். என் தங்கமே, இதுபோல நீ செய்கின்ற செயல்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கத்தான் போகிறது. என் தங்கமே, உனக்கு இந்த எண்ணை காணும்போது மனதிற்குள் ஒரு விஷயம் தோன்றும். அது என்ன தெரியுமா? உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரேனும் உன்னை கோபப்படும்படி பேசினால் கூட உன் மனவேதனை அடையும்படி பேசினால் கூட உனக்கு அதனை நிச்சயமாக மனதிற்குள் கொண்டு சென்று ஆழமான காயத்தை எல்லாம் அது உருவாக்கி விடாது. தேவையற்றவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நாம் காதில் போட்டுக்கொள்ளக்கூடாது. இதையெல்லாம் கடந்து சென்று விட வேண்டும் என்ற மனப்பக்குவத்தை இது உனக்கு உருவாக்கி கொடுக்கும். பிள்ளையே, உனக்குள் தானாகவே ஒரு மிகப்பெரிய சக்தி ஒன்று இருப்பது போன்ற நம்பிக்கை வரும். உன் வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்டது எல்லாமே உன்னால் நிச்சயமாக அடைய முடியும். நீ எதை நினைத்து செல்கின்றாயோ அந்த காரியத்தை சிறப்பாக முடிக்க வேண்டும், அதில் வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகம் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த எண்ணை நீ கண்டு விட்டாயானால் அதைவிட சந்தோஷம் உன் வாழ்க்கையில் வேறு எதுவும் இல்லை. உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் அது மாற்றி உன்னிடத்தில் நல்லதாக கொடுத்துவிடும். என் தங்கமே, இதற்கு முன்பாக எத்தனையோ முறை இந்த எண் நீ அறியாமலேயே உன் கண்களில் பட்டிருக்கும். இந்த நேரத்தில் உனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடந்திருக்கும். ஆனால் இந்த எண்ணை பார்த்ததால் தான் நம் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடந்தது என்பதை நீ உணர மறந்திருப்பாய். ஏனென்றால் உனக்கு இந்த விஷயம் தெரியாது அல்லவா? என் தங்கமே, இப்பொழுது உனக்கு இந்த எண்ணை பற்றி தெரிய ஆரம்பித்து விட்டது. சில நேரங்களில் சில எண்களை பார்க்கும் பொழுது அதன் பிறகு நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நம் மனதிற்குள் ஆழமாக பதிந்துவிடும். என் செல்ல குழந்தையே, உன் வாழ்க்கையில் இது போன்றெல்லாம் நடக்கிறது என்றால் நீ நிச்சயமாக மிகப்பெரிய புண்ணியங்களை செய்திருப்பாய். அதனால்தான் இந்த எண்கள் எல்லாம் உன் கண்களில் பட்டு உனக்கு இத்தனை நன்மைகளை எல்லாம் கொடுக்கிறது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, இதுபோன்று அற்புதமான எண்கள் எல்லாம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் பலன்களை கொடுப்பது இல்லை. இப்பொழுது இந்த விஷயமானது எல்லா குழந்தைகளுக்கும் தெரிந்திருந்தால் இன்னும் சிலர் இதனால் பலன் அடைந்திருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் இது தெரிய வருவது இல்லை. இந்த வாழ்க்கையில் எப்பொழுது அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றதோ அப்பொழுது மட்டுமே தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உதவிகளை செய்வார்கள் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் செல்லமே, வாழ்க்கையில் எத்தனையோ பேர் சில கஷ்டங்களை எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் இந்த வாழ்க்கையே முடித்து விடலாம் என்றெல்லாம் எண்ணுகிறார்கள் அல்லவா? அது போன்றவர்களுக்கு இதுவெல்லாம் அவர்களின் சிந்தனையை மாற்றி வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும், போராடி வெல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு நீ நல்ல முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறாய் அல்லவா? இது எனக்கு நன்றாக தெரியும். என் தங்க பிள்ளையே, இந்த எல்லாம் ஒருபோதும் என்னிடத்தில் மறுக்க முடியாது. எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் தாங்கி இப்பொழுது நல்ல நிலைக்கு நீ வந்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மனம் ஒருபோதும் சோர்ந்து விடக்கூடாது. எல்லாவற்றையும் தாங்குகின்ற மன வலிமையும் திறமையும் உனக்குள் நிச்சயமாக இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த கருப்பண்ணசாமி நாள்தோறும் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ரகசியங்கள், உனக்கே தெரியாத சில விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த எண்ணை பார்க்கும் பொழுது தானாக வெட்ட வெளிச்சமாக தெரிந்துவிடும். என் பிள்ளையே, இந்த எண்ணிலிருந்து உனக்கு ஏதேனும் உதவிகள் கிடைக்கிறது, நன்மைகள் கிடைக்கிறது என்றால் அதை எதேச்சையாக நீ எங்காவது பார்க்க வேண்டுமே தவிர ஆகவே அதனை எல்லாம் எழுதி கொண்டு பார்க்காதே. ஏனென்றால் நீ அதை மீண்டும் மீண்டும் எழுதி பார்க்கலாம். ஆனால் ஒரு காரியம் நடக்க வேண்டுமென்றால் எதை கண்டுவிட்டால் இன்னும் சிறப்பாக அது நடக்கும் என்பதைத்தான் உன் அப்பன் உனக்கு வலியுறுத்துகிறேன். இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.